அடுத்தது நம்ம வார்த்தை வந்து sixty four. Okay, we will just do the sixty four here. One second. There you go. போட்டுக்கலாமா? Let's do this. இப்ப நெக்ஸ்ட் வேர்ட் இருக்கு, கண்டினியூ. ரொம்ப ஈஸியான வார்த்தை தான். சொல்லுங்க பாப்போம் என்னன்னு. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. ஆ எப்படி பண்ணலாம்? நீங்க என்ன சொல்லலாம் கண்டினியூ பண்றதுன்னா? ஒரு ஆள் மட்டும் சொல்லுங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
தொடர்ச்சி.
தொடர், தொடர்றது சரியா? தொடர்னே போடுங்க. தொடர், நீங்க வந்து தொடர்றீங்க. சோ தொடருதல். ஓகே. இப்ப இந்த மாதிரி கண்டினியூங்கிறப்ப நம்ம நார்மலா யூஸ் பண்றது ப்ளீஸ் கண்டினியூ அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? ப்ளீஸ் கண்டினியூனா என்ன அர்த்தம்?
தயவு செய்து தொடருங்கள்.
தயவு செய்து தொடரவும், அவ்வளவுதான். இப்போ வந்து ப்ளீஸ் கண்டினியூங்கிற வேர்டு வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க, நோட் பண்ணிக்கிங்க. Please continue. So அதை தமிழ்லையும் எழுதிக்கிங்க, தயவு செய்து தொடரவும். அது மாதிரி பொலைட்டா சொல்றப்ப அதை வந்து சொல்லுவாங்க, தயவு செய்து தொடரவும். எழுதிக்கிங்க, ப்ளீஸ் கண்டினியூ. அப்படி கேபிட்டல் பி போட்டுங்க, எழுதிக்கிங்க, தயவு செய்து தொடரவும். இப்ப தொடராதே அப்படின்னா தொடராதேன்னு சொல்லுவாங்க.
Not continue.
என்ன எப்படி சொல்லணும்?
Please do not continue.
Please not continue.
இல்ல தொடராதேன்னு சொல்றோம்.
Please do not
தொடராதே. இங்க பாருங்க, கண்டினியூவா ரெண்டா உடைக்கணும். கண்டினியூவா ரெண்டா உடைச்சா என்ன வரும்?
சொல்லுங்கப்பா.
ரெண்டா உடைக்கிறது வேர்ப் பண்ணாலே ரெண்டா உடைச்சுதானே கொண்டு வரணும். தொடராதே பாரு,
Continue.
Do not continue. இப்ப பாரு, இப்ப இது மாதிரி வர்றப்ப எல்லாம் பாருங்க, டூ not touch. இப்ப வருதா? அப்படியே சேருங்க, அதே தான் தொடராதேங்கிறத. தொடாதே எழுதிங்க, எழுதுங்க, எழுதுங்க, எழுதிங்க.
தொடாதே.
அப்படியே இது பண்றப்ப அந்த வார்த்தையெல்லாம் நம்ம நார்மலா சொல்ல, தொடாதே, பார்க்காதே,
பார்க்காத.
Do not see.
Do not.
Don't see. சொல்லு.
அவ்வளவுதான். Don't see தான் அது தனியா ரெண்டா உடைச்சாக்க do not see. போகாதே.
Uh, do not go.
எல்லாத்தையும் எழுதிக்கிங்க, அருமையா எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க.
Don't go.
நீங்க நார்மலா பேசுறத வந்து சின்ன சின்ன வாக்கியங்களை நீங்க இங்கிலீஷ்ல பழகிட்டீங்கன்னா அப்புறம் ஈஸியா போயிடுது. வராதே,
என்னது?
வராதே.
Don't come.
Do not come.
Okay, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான வார்த்தையெல்லாம் போட்டுக்கங்க. எழுதாதே. ஆனா இதை எழுதணும் கட்டாயமா. டூ எழுதாதேவா எழுதணும். எழுதிடுவீங்களா?
அதே கூட எழுதணும். Don't write. Do not do not.
Continue, தொடரவும். Continue, continue, do not continue. இப்ப சொல்லுங்க, I continue.
Not
எழுதிக்கிங்க, பக்காவா எழுதிக்கணும். இது மாதிரி இதுதான் நீங்க எனக்கு படிச்சும் காட்டணும். ஏன் தெரியுமா? இதுக்குள்ள அடுத்தடுத்தது கிராமரை போடுவோம். ஆஹ் நீங்க பேசுறத போடுவோம். அப்படியே I continue, நான் தொடரவும், நான் தொடர்கிறேன். இப்ப சொல்லுங்க, ஹீக்கு என்ன வரும்? ஐக்கு கண்டினியூ வந்தா ஹீக்கு என்ன வரும்?
தொடர்கிறான்.
Continue.
He continues.
அருமை, அருமை. எழுதுங்க, அவன் தொடருகிறான். நீங்க தமிழ்லையும் எழுதணும், தமிழ்லையும் எழுதணும். அவன் தொடருகிறான், அப்பதான் அது மைண்ட்ல படியும். அவன் தொடருகிறான். நீங்க அப்படி எழுதுறப்ப ஆட்டோமேட்டிக்கா ஓகே, அவன் தொடர்கிறான் இது பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி சொல்றப்பதான் நீங்க வந்து அதை படிக்கிறப்ப ஐ கண்டினியூன்னு சொல்லிட்டு நான் தொடர்கிறேன்னு சொல்லிட்டு he continues அப்படின்னு சொல்லணும், அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்றப்பதான் உங்களுக்கு மனசுல பதியும். நீங்க பேசியும் அதை பார்ப்பீங்க. ஒரு வாட்டி பேசி பார்த்துருவீங்க. Right. So he he continues, அவள் தொடர்கிறாள். எழுதுங்க, எழுதுங்க, அவள் தொடர்கிறாள்,
அவன் தொடர்கிறான். ஓ.
தொடர்கிறேன்.
தொடர்கிறான் எழுது தம்பி, தொடர்கிறேன் எழுது.
தொடர்கிறாள். இதை இது எப்படி அது இது பண்ண எப்படி போச்சுன்னு தெரியலையே. இதான் வந்துட்டு
கீழே.
okay, here there you go. All right. So அதே மாதிரி you can go with அவள் தொடர்கிறாள். எழுதிக்கிங்க நீங்க.
இந்த சேஞ்ச் தான் இந்த இந்த சேஞ்ச் தான் ரொம்ப முக்கியம். தொடருகிறாள். ஓகே, அதை மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மூவ் ஆகலாம். நம்ம இன்னைக்கு மேஜர் இது கவர் பண்ணிட்டோம்னாக்கா அதுல இருந்து நிறைய நம்ம எடுத்துக்கலாம். Right. So the next one முக்கியமான ஒண்ணு, நீங்க இதை கொண்டு வர முடியுதான்னு பார்க்கலாம். ஏன்னாக்கா இந்த மாதிரி வார்த்தை தான் நம்ம நார்மலா பேசுவோம். செட் யாருக்காவது தெரியுமா? செட் செட் பண்றது
செட் பண்ணு செட் பண்ணுங்கிறான்.
பொருத்துதல் பொருத்துதல்.
ஒரே வார்த்தையில சொல்லணும், ஆள் ஆரம்பிக்கும். செட் பண்றா, செட் பண்ணு, செட் பண்ணு, அமைக்கிறது. எழுதிக்கிங்க, செட் பண்றது. நீங்க தமிழ்ல வந்து நல்லா தெரிய தெரிய இங்கிலீஷ் ரொம்ப ஈஸி ஆயிடும். தமிழ் வந்து தெளிவா தெரியணும். இந்த பேசிவ் வாய்ஸ் எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும். ரைட். ஸோ நல்லா நல்லா பார்த்துங்க. அமைத்தல். ரைட். அது வந்து நூறு நூறு வார்த்தையில ஒரு வார்த்தையா வருதுங்கிறது அதுதான் உண்மை. அவ்வளோ முக்கியம். ஓகே, இப்ப நார்மலா அது சொல்லுவாங்க இல்லையா, இது மட்டும் போடுவோம். Set it up.
அது செட் பண்ண மேலே செ- அமைக்கிறது.
அதே மேலே. அதே.
அல்ல அமைய, இதை அப்படியே இப்ப சொல்ல வேண்டியதானே. அதை அமைக்கவும், அதை அமைக்கவும். எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க, அப்படியே சொல்ல வேண்டியதானே. இப்ப ஏன்னா இது எழுதிக்கிங்க. இப்ப இங்கிலீஷ்ல அதை சொல்லுங்க. நீங்கள் அதை அமைக்க முடியுமா?
Can you set it? Can you set it?
அவ்வளவுதான். Can you set இட்னு போட்டாலே போதும். செட் it அப்னு போடணும்னு இல்லை. அருமையா சொன்னீங்க. நோட் பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க. டைம் கொடுக்குற நோட் பண்ணிக்கிங்க.
ஏய்.
All right. இப்ப இதே இது நீங்க இந்த எல்லாத்துலயும் அந்த இதை பிடிக்கணும். டு not set it, அதை அமைக்காதே. எல்லாத்துலயுமே நம்ம பார்க்குற இந்த வேர்ப் எல்லாமே ரெண்டா பிரிக்கலாம். டூ பிளஸ் செட்னு அதை நாட் போடலாம். Can you set it? Right. Do not set it.
நீ அமைத்தாயா? பாருங்க, நீ அமைத்தாய், நீ அதை அமைத்தாயா?
You set.
Did you did you set it? Wow, நல்லா பாருங்க. Do not set it, did you set it? நீ தான் செட் பண்ணியா, நீ தான் செட் பண்ணியா? இதெல்லாம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துடலாம். அப்ப எல்லா வேர்புலையும் நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போறது என்ன பண்ணலாம், எல்லா வேர்புலையும் எல்லா கேட்டகரியும் கட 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 கடன்னு இங்கிலீஷ்ல போட்டுடலாம். நீங்க தமிழ்ல சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க அந்த மைண்ட்ல சொல்ல சொல்ல என்ன ஆகும், வேர்புன்னா ஓகே பிரிக்கணும், பாசிட்டிவா சொல்லணும், நெகட்டிவா சொல்லணும். வேர்பை வச்சு அவ்வளோ பண்ணலாமா? ஒவ்வொரு வேர்பை வச்சு. இந்த செட்டு அஞ்சா போடுங்க, இந்த செட்டு அஞ்சா போடுங்க.
Set, set,
எல்லாமே செட்டு தான்.
அதே
எல்லாம்
set,
setting set
அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் மூணு மாறாது. இப்ப நான் அமைக்கிறேன்னாலும் பாருங்க, நான் நான் அமைக்கிறேன்னாலும் ஐ செட்டு தான். எழுதிக்கிங்க, நான் அமைக்கிறேன், நான் செட் பண்றேன், நான் செட் பண்றேன். நான் அமைத்தேன்னாலும் செட்டு தான். பாத்தீங்களா? எழுதிக்கிங்க. அதுக்குதான் சொன்னது இவ்வளவு முக்கியமானது. நான் அமைக்கிறேன், எழுதிக்கிங்க, ரெண்டுமே எழுதிங்க. நான் போடுறேன், ஒரே நிமிஷம். நான் அமைக்கிறேன், நான் அமைத்தேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் அமைக்கிறேன், அமைக்க அமைக்கிறேன், நல்லா பார்த்துங்க. நான் அமைத்தேன். குயிக்கா குயிக்கா நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இதுதான். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வரப்போகுது, அதை இப்ப பார்த்துருவோம். நான் அமைக்கிறேன், நான் அமைத்தேன் போட்டுக்கலாமா? இப்ப பாருங்க, நான் இதை வந்து தனியாவே அடிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் அமைத்தேன். இதுக்கும் ஐ செட்டு தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கும் ஐ செட்டு தான். அங்க உள்ளதை பொறுத்து நீங்க படிக்கிறதை வச்சுதான், அதுக்கு முன்ன பின்ன சென்டென்ஸை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இது பாஸ்ட் டென்ஸா இது ப்ரெசன்ட் டென்ஸா. இந்த ஒன் ஃபைவ் போட்டோமா, சிம்பிள் ப்ரெசன்ட், இது நம்பர் ஒன்னு, இது நம்பர் அஞ்சு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க இங்கிலீஷ்ல இது. இப்ப இந்த சமயத்துல ஒரு விஷயத்தை கத்துக்கலாமா? இப்ப பாருங்க, ஒரு விஷயத்துல இது எப்படி எவ்வளவு சிம்பிளா ஒண்ணு கத்துக்கலாம்னு பாருங்க. இது அப்படி வச்சுக்கலாம். Set set set
setting
setting setting sets. அதே மாதிரி புட்.
putting put cutting
அவ்வளவுதான். இப்ப அதே மாதிரி இதை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. Cut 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 cut. Let விட்டுறது. ஆ
Let.
Let.